என் பேர் மணிங்க. நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் புதுவடவள்ளி பக்கம் எனக்கு ஒரு 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடியே நான் kay tech solar முதல்ல ஏதோ ஒரு இதில் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு போர் போடுறதுக்கு முன்னாடியே அவங்கள கேட்டு வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போர் போட்டேங்க. அப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணோன்னே அவங்களும் உடனே எங்களை வந்து நேரடியாக வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த எப்போ நீங்கள் போடுறீங்களோ அப்போ சொல்லுங்கள், நாங்கள் வந்து போட்டு கொடுக்குறேன்னாங்க. நான் ஒரு மாதம் டைம் எடுத்துக்கிட்டு இப்போ தான் போட்டோம். இப்போ அவங்க வந்து வேலை செஞ்சவங்க ரொம்ப நல்லா வேலை செஞ்சு கொடுத்தாங்க. காலையில் டைமுக்கு வந்தாங்க. வந்து அவங்க வேலையை அவங்க பாட்டுக்கு அவங்களே செஞ்சாங்க. எங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அவங்க போட்டிருக்கிற ஸ்ட்ரக்சரெல்லாம் நல்ல ஒரு ஜிஐயில் போட்டு ஒரு எங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுத்தாங்க. வாட்டர் சோர்ஸும் இப்போ எங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு வருது. எந்த இது இருந்தாலும் அவங்க உடனே நீ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா விவசாயிகளும் இதையும் பயன்படுத்தலாம். அவங்களுக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. நன்றி.